விரல கொக்காதே கொக்காதே கொக்க கேட்காதே, அப்படி பார்க்காதே அப்படி மட்டும் பார்க்காதே.
நான் வந்து ட்ரிங்கோல சுமேதகம் பண்ற ஒரு இடத்துல இருக்கேன்.
பத்த வைக்கும் பார்வைக்கார பொறுத்திட வீரா.
இல்ல பாடினா கூடி அவங்க கை கை தட்டி என்கரேஜ் பண்ற அந்த சிஸ்டம் வந்து இங்க யார்ட்டையும்
ஒரு சனம் தூங்கிருச்சு.
பாடணும்னு சொல்லி உங்களுக்கு எப்போல இந்த ஆசை வந்தது?
நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா?
இப்ப எனக்கு கஷ்டத்துல கூடி நான் பாட்டு தான் கேட்பேன். எங்கட அப்பா சரியா என்கரேஜ் பண்ணுவேன், என் பிள்ளை சாதிப்பாள் ஒரு நாள்.
அரரிராரோ நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கு.
ஸ்ரேயா கோஷல் வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு.
பொய் சொல்றீங்கன்னு.
உண்மையா நல்லா இருக்கு.
தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன என்னையே கேட்டு ஏங்கினேன் நான்.
உங்களோட முதல் மேடை அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்களா?
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம் எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், எங்களோட சேனல்ல வந்து கலைத்துறையில சாதிக்கின்ற பல கலைஞர்களை வந்து நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வாரோம். அந்த வகையில இன்றைய தினம் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு இன்றைய தினம் வந்து திருகோணமலை மாவட்டத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பல கலைஞர்கள், பல பாடக பாடகிகள் எல்லாம் வந்து இருக்கிறோம். இளமரகாயா அப்படியான இளமரகாயா இருக்கிற ஒரு பாடகிய தன்னங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகின்றோம். அவாட்டை வந்து பாட்டுகள் மட்டுமல்ல, சுவாரஸ்யமான பல விடயங்கள் வந்து இன்றைய கதைச்சு உங்களுக்கு தெரியப்படுத்த போகின்றோம். அவன் வீட்டை தான் வந்து நிற்கிறோம். என்னென்ன நடக்குன்றதை இந்த காணொலியூடாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
வணக்கம். இப்போ உங்களை பற்றிய அறிமுகத்தை எங்களோட உறவுகளுக்கு ஒருக்கா சொல்லுவீங்களா?
என் பேர் வந்து அபிலாஷினி ஜெயரட்னம். நான் வந்து ட்ரிங்கோல சுமேதகம் என்ற ஒரு இடத்துல இருக்கேன். நான் வந்து இப்போ high national dep diploma in English செஞ்சு கொண்டிருக்கேன் ஏடிஐயில்.
நீங்கள் யூனிவர்சிட்டியா இல்லது?
இப்போ நான் யூனிவர்சிட்டி போனேன். நான் மியூசிக்கால செலக்ட் ஆகி போனேன். நான் போயிட்டு அங்கே யோசிச்சேன், இப்போ மியூசிக்கால இப்போ டேலண்ட்டுக்கு ஒருத்தரும் இங்கே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க இல்லை, இங்கே இருக்கக்குள்ள jaffna சரி கொஞ்சம் என்ன சொல்கிற முன்னேற்றாங்க.
ம்
இங்கே வந்து இப்போ நாங்கள் டேலண்ட்டில் பாடினா கூடி அவங்க கை கை தட்டி என்கரேஜ் பண்ணுற அந்த சிஸ்டம் வந்து இங்கே யார்ட்டையும் பெருசாக இல்லை, குறைவு.
குறைவு
அப்போ வந்து நான் இப்போ மியூசிக் படித்து நான் டீச்சர் ஆகி அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பிறகு நான் டீச்சர் தான் ஆக போகிறேன். அப்போ அந்த இதை செய்யாமல் நான் கொஞ்சம் டிப்ளமா இங்கிலீஷ் செஞ்சுட்டு அப்ரோட் சைட் ஃபாரினை போய் எங்கேயும் ட்ரை பண்ணலாம்ன்றதுக்காக இப்போ நான் இங்கிலீஷ் டிப் டிப்ளமா செய்கிறேன்.
படிக்கிறீங்க, நல்ல விஷயம்.
ஓ
இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டு போகலாம்.
ம்
அதுக்கு முதல் வந்து இப்போ நீங்கள் ஒரு பாடகின்னு தான் சொன்னான்.
ம்
அப்போ கூடுதலாக உங்களோட பாட்டை தான் கூடுதலாக பார்க்குறதுக்கு கேட்கறதுக்கு ஆசைப்படுவீங்க.
ம்
ஸோ அதால் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்றை படிக்கிறீங்களா?
குயிலு கருங்குயிலு மாம மனக்குயிலு கோலம் போடும் பாட்டாலே, மயில எழ மயில மாம கவி கோயிலு ராகம் பாடும் கேட்டாலே, செய்தி சொல்லும் பாட்டாலே, உன்னை எண்ணினாலே உள்ளம் வாடி போனே, கன்னி பொண்ணுதானே ஏ மாமனே ஏ மாமனே, ஒத்தையில அத்த மக உன்ன நினைச்ச ரசிச்ச மக, கண்ணு ரெண்டும் மூடலையே காலோ நேரம் கூடலையே, ஒரு சனம் தூங்கிருச்சு ஊத காத்தோ அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே.
உண்மைக்கு நல்லா இருக்குது, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கு. உங்களுக்கு இசைத்துறையில் அதாவது பாடணும்னு சொல்லி உங்களுக்கு எப்போல இந்த ஆசை வந்தது?
நான் சின்ன வயசுலேயே வந்து கர்நாடிக் தான் எடுத்தேன். நான் ஒரு சிக்ஸ் செவன் கிரேட்டில் படிக்கக்குள்ளேயே நான் கர்நாடிக் தான் எடுத்தேன். நான் அதுக்கு பிறகு வந்து ஒரு ஓஎல் டைமில் வந்து இப்போ ஸ்கூல் வெளியே நாங்கள் வந்து படிக்கக்குள்ள அந்த காம்படிஷன் அதுகள் வரைக்குள்ள தமிழ் தின போட்டிகள் அதில் எல்லாம் டீச்சர்ஸ் எங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க.
ம்
பண்ணிக்குள்ள நல்ல வாய்ஸ் இருக்குது, ஏன் பேஸ் பண்ணுறா அப்படின்ட்டு என்கரேஜ் பண்ணிக்குள்ள அதுலேருந்து ஒரு தோட் உண்டு ஓஎல் டைம் அந்த தோட் வந்து அப்புறம் ஏஎல்ல தான் அதுக்கான சாத்தியம் எனக்கு அந்த வளர்ந்த வளர்ந்தோடனே நான் வெளியுலகத்துக்கு போவோமே அண்ட் ஒரு இது கிடைச்ச உடனே தான் நான் சோஷியல் மீடியால எல்லாம் பாட வலிக்கிட்டேன். நான் பாட வலிக்கிட்டு அதை அதோட நிப்பாட்டாமல் அடுத்த என்கரேஜ்மெண்ட் எனக்கு வந்தது. இப்போ அப்பா அம்மா அப்பா அம்மா சரியான சப்போர்ட் எனக்கு. அவங்க தான் சொன்னாங்க, இப்படி ஏன் இப்படி உனக்குள்ளேயே வச்சு கொண்டிருக்க, வெளி உலகத்துக்கு காட்டு, காம்படிஷனுக்கு போ, எல்லார்ட்டையும் ஃபெமிலியர் ஆகு அப்படி.
ம்
அதுக்கு பிறகு தான் நான் அந்த சரிகமப மற்ற காம்படிஷன்ஸ் எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு வெளிக்கிட்டேன்.
உங்களுக்கு அம்மா அப்பாவும் நல்ல சப்போர்ட்டுக்கு அப்பால நல்லா பிடிக்கும் போல இருக்கு நம்ம அப்பாவை. என்ன ப்ரொஃபைல் இல்லாமல் அவங்க அம்மா அப்பாவோட நிற்கிற மாதிரி தான் கூடுதலான படங்கள் எல்லாம் போடுவீங்க. என்ன உடனே பார்க்குறாக்கள் நீங்கள் யோசிக்கிறீங்கள வேறு வேலை வட்டி இல்லாமல் இந்த ஃபேஸ்புக்கில் யார் யார் என்னென்ன வச்சு போட்டிங்க அப்படி பார்க்குறதா இந்த வேலைன்னு யோசிக்காதீங்க.
ம்
எதர்ச்சியாக வரைக்க கொள்ளைக்க பார்க்குறேன் நான் உங்களோட நான். சரியா? ஓகே. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு இடையில உங்களுக்கு வேறு என்ன பாட்டுகள் எல்லாம் தெரியும்?
சிங்கள பாட்டுகள்,
ஓ, நான் எங்களோட நம் நாட்டு பாடல்கள் எல்லாம் தெரியுமா?
நம் நாட்டு ஐயோ சாமி,
ம், அதுகள் தெரியும். வேறு என்ன உங்களுக்கு யார் மியூசிக் சிங்கர்ஸில் ரொம்ப பிடிக்கும்?
ம் ஸ்ரேயா கோஷல்.
ஸ்ரேயா கோஷல். அவாண்ட பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ம்
ஓடும் நீரில் ஓரலை தான் உள்ளே உள்ள ஈரம் நீதான். வரம் கிடைத்தும் நான் தவற விட்டேன் மன்னிப்பாயா அன்பே.
உண்மைக்கு வந்து ஸ்ரேயா கோஷல் வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு.
பொய் சொல்றீங்கன்னு.
உண்மையாக நல்லா இருக்குது. பா இந்த வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்கள், பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும் பிள்ளை வந்து படிக்கிறது வந்து உண்மைக்கு நல்லா இருக்கா இல்லையான்றது வந்து சொல்லுங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அவன் பார்த்து பிள்ளை சரி இருந்தால் அதை பார்த்து திருத்திக் கொள்வா. சரியா என்ன? ம் ஓகே. நான் இப்போ அடுத்தவங்கள்ட்ட கேள்வி ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து முதல் மேடை அனுபவம் ஒன்று இருக்கும் தானே, படிக்க சரி, அல்லது வந்து வெளியில் வந்துட்டு வேறு வேறு ஸ்டேஜுகளில் ஏற ஒரு முதல் அனுபவம் ஒன்று இருக்கும் தானே, உங்களோட முதல் மேடை அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்களா?
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து எங்களோட farewell stage, farewell school school மற்றது கிளாஸஸில் நான் கூட சிங் பண்ணேன். நான் எனக்கு கிளாஸஸில் கிளாஸஸில் வந்து என்னை கூட எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் பாட்டு படிக்கிறதுனாலே என்ன தான் சொல்லுவாங்க எங்களோட பேட்சில். அப்போ இப்படி ஃபேர்வெல் டைமில் ஏ லெவல் அந்த டைமில் நான் சிங் பண்ணியிருக்கேன். அப்போ கொஞ்சம் நர்வஸாக இருந்திருக்கும், ஏறினோன்னு ஒரு பயம் ஒன்று இருக்குதான்.
ம்
ஆனால் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஒரு என்கரேஜ்மெண்ட் எனக்கு இருந்தது. இப்போ அவங்களோட சப்போர்ட்டால தான் நான் வந்து கொஞ்சம் இன்னும் சாதிக்கணும்.
ம்
அவங்களே என்னிட்ட கேட்பாங்க, இந்த சாங் படி, இந்த சாங் படி, நீ நல்லா பாடுவா அப்படின்னு. அவங்களோட என்கரேஜ்மெண்டால தான் வந்து ஒரு ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்ன்றது தான் முக்கியம்.
ம்
அவங்க எங்களை என்கரேஜ் பண்ற விதத்துல நாங்க வந்து அடுத்த படியை எடுத்து வைக்கிறதுக்காக, அடுத்த ஸ்டெப்புக்காக நாங்க போயிட்டு இருப்போம்.
ம்
அப்படி இந்த என்கரேஜ்மெண்டால தான் நான் மேல மேல வந்தேன். நான்
அந்த நீங்கள் அந்த ஃபேர்வெல்ல என்ன பாட்டு படிச்ச நீங்கள்?
ஃபேர்வெல்ல வந்து நான் முன்பேவா படிச்சேன்.
அதை படிங்க.
நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தேன்மலை தேக்கக்கள் நீதான், உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா? நீரும் செம்போல சேரும் கலந்தது போலே கலந்தவள் தான். முன்பே வாய் அன்பே வா, ஊனே வா, உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா.
உண்மைக்கு நல்லா இருக்குது. மற்றது உங்கள்கிட்ட அடுத்த ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து பாட்டுகள் படித்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களானே, அப்படி படித்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களோட அம்மாவோ அப்பாவோ சொல்கிறேன் இல்லையா? நீங்கள் ஒரு ஆள் தானே வீட்டில்?
அண்ணா இருக்கான்.
அண்ணா இருக்கார். அவர் இங்கே ஏழுது?
அவர் இப்ப வெட்டிங் முடிச்சு jaffna ல இருக்கு.
ஆ ஆ சரி, jaffna ல இருக்கிறார். இப்போ நீங்கள் அம்மாடான இருக்கிறீங்க.
ம்.
இப்போ நீங்கள் வீட்டை பாட்டுகள் எல்லாம் படித்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்க அம்மாவோ அப்பாவோ சொன்னது இல்லையா, இதில் ஒரு படித்து மினக்கிடாமல் உன்ட்ட ப ஸ்டடியிலேயே ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணு, இதெல்லாம் பிரயோசனம் இல்லை, சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே அப்படி எதுன்னு சொல்கிறது இல்லையா?
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க நிறைய தடவை.
ம்
ஏன்னா நான் படிக்காம ஃபுல் டைம் இதுக்குள்ளேயே இருப்பேன் சில நேரத்துல.
ம்
இருக்கக்குள்ள சொல்லியிருக்காங்க.
ம்
பிறகு பிறகு அவங்களே என்ன என்ன பிள்ளை சாதிப்பாள், என்ன பிள்ளை, எங்களோட அப்பா சரியா என்கரேஜ் பண்ணுவார், என்ன பிள்ளை சாதிப்பாள் ஒரு நாள் அப்படின்னு.
ம் ம்
அப்ப அந்த ஒரு மேடைக்காக தான் நான் வந்து இப்படி அடிக்கடி சிங் பண்ணேன். அதோட இந்த சிங்கிங் வந்து என்னுடைய லட்சியம் மாதிரி, அது இல்லாம நான் இல்லை இந்த மாதிரி.
ம்
இப்ப நான் என்னத்துல விழுந்தாலும் இப்ப எனக்கு கஷ்டத்துல கூடி நான் பாட்டு தான் கேட்பேன்.
ம்
அப்படி எல்லாத்துலயுமே வந்து எனக்கு மியூசிக் வந்து ஒரு சப்போர்ட்டிவ். எங்க போனாலுமே என்னைய தெரியுமெண்டா இந்த பாட்டால தான் என்ன தெரியும்.
ம் ம்
அந்த அளவுக்கு நான் வந்து வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு எங்களோட அப்பா அம்மா தான் காரணம்.
காரணம் நல்ல விஷயம். பொதுவாக எல்லா பேரண்ட்ஸும் பிள்ளைகள் தங்கள் நல்ல நிலைக்கு பெறணுன்றதான் பெரிய டார்கெட்டாக இருக்கும் என்ன, அப்படிதான்.
ம்.
ஆனால் இது இப்போ நீங்கள் ஒவ்வொரு காம்படிஷனுக்கு போகிறீங்களானே, இப்போ இலங்கையில் பொதுவாக வந்து இப்போ இப்போ கணக்க பாட்டு போட்டிகள் எல்லாம் வைக்கணும். திருவோணம் திருகோணமலை மாவட்டத்தில் அப்படி போட்டிகள் வைக்கிறவையா, அதுக்கு போகிற நீங்களா?
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு அமெரிக்கால இருந்து சொல்லி, கலிஃபோர்னியால இருந்து ஒரு எஸ்சி எஸ்டி அதுல இருந்து வச்சவங்க வச்சு இப்போ இங்கே செலக்ட் பண்ணவங்க, அதுல நான் செலக்ட் ஆகி வவுனியா வரைக்கும் போனேன்.
எஸ்சிஎஸ்டியோ?
அந்த வவுனியால இப்போ நாலு பேரை மூணு பேரை செலக்ட் பண்ற இடத்துல நான் தட்டுப்பட்டுட்டேன்.
ம்
அப்ப நான் சரி ஓகேன்னுட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் கவலைப்பட்டிருப்பீங்களா அப்படியே? ம். மற்றது இப்போ பொதுவாக வந்து இப்போ இலங்கையில் பல பல மியூசிக் பேண்டுகள் எல்லாம் இருக்குது தானே, இசைக்குழுக்கள்.
ம்.
அந்த இசைக்குழுக்களில் கணக்கு பேர் பாட்டு படிக்கணும், தங்களோட திறமையெல்லாம் காட்டினேன். உங்களுக்கு வந்து நீங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் இருந்து கொண்டு இங்கேயும் வந்து ஒரு சில இசைக்குழுக்கள் பேண்டுகள் எல்லாம் இருக்குது, அப்படியான குரூப்புகளில் நீங்கள் படிக்கிறீங்களா?
சப்தம் மியூசிக்கல் பேண்ட்ல படிச்சேன் நான். இப்போ அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இப்போதைக்கு.
ம் ம்
நான் போய் ஒரு கொஞ்ச நாள்ல ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்
அதுல தான் கொஞ்சம் நான் ரீச் ஆ வந்தேன், நான் வெளியில வந்தேன் நான்.
ம் வெளியில் தெரிய வந்த
அதுக்கு முதல் டிஜே வழியே பாடியிருந்தேன் நான்.
ம்
ஆட்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. டிஜேல பாடி இப்போ திருப்பியும் டிஜேக்கு வந்துட்டேன்.
ம் டிஜேயில் இப்போ வந்து பெரிய லைஃப் பேண்ட் இல்லாமல் டிஜே அப்படியான ஷோக்கள் தான் செய்கிற நீங்களா அப்படியே?
இப்போ லைவ் பேண்டுகள் செய்கிறேன் நான், செஞ்சேன் நான். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிட்டு குறைஞ்சோடனே இப்போ டிஜேல கூப்பிடைக்கல சிங் பண்ண தாங்கன்றதுக்குள்ள நான் போகிறேன்.
அந்த ஆ ம் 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 Right, okay. நாங்கள் நாங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாம் வந்து நல்ல சுவாரஸ்யமாக சொல்கிறீங்க, கதைக்கிறீங்க, பேசுகிறீங்க. ஒரு பாட்டு ஒன்றை படிப்போம் என்ன? என்ன பாட்டு படிக்க போகிறீங்க?
என்னுள்ளே.
ஆ,
கண்ணிரண்டில் ஊற வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும், நாடி எங்குமேதோ நாத வெள்ளமோடும், ஆனாலும் என்ன தாகம், மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, எதுவோ மோகம்.
யார் படிச்சேன்னு தெரியுமா இந்த பாட்டு?
இது வந்து
சொர்ணலதா.
ஆ சொர்ணதில் தான். ஆ சரி.
அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட படிச்சிருக்கிறீங்க.
ஆ
ம், நீங்களும் திருப்பியும் சொல்கிறேன், பார்க்குற உறவுகள் வந்து இந்த தங்கச்சி வந்து என்ன பேர் சொன்னீங்க உங்களோட?
அபிலாஷினி.
அபிலாஷினி வந்து படிக்கிறது வந்து நல்லா இருக்கா அல்லது வந்து சின்ன சின்ன கரெக்ஷனல் பிள்ளைகள் செய்கள் இருந்தால் என்னென்றாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அது வந்து அவாக்கு அடுத்த கட்டம் போகிறதுக்கு அதை திருத்தி படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பொதுவாக வந்து இலங்கையில் கலைத்துறை என்று பார்க்க போனால் எல்லா மாவட்டத்தையும் விட வந்து யாழ்ப்பாணம் வந்து கலைக்கு ஒரு பேர் போன இடமா தான் பார்க்குறோம். இப்போ கூடுதல் அங்கே இருக்கிற பேண்டுகளோ சரி அல்லது கலைஞர்கள் என்ற வரிசையில் வந்து யாழ்ப்பாணத்தில் ஊறிப்பட்ட கலைஞர்கள் இருக்கணும், ஓமை இல்லையா இருக்கணும்.
ஓ
நீங்கள் ட்ரிங்கோவில் இங்கேயானே பிறந்த நீங்கள் ட்ரிங்கோவில் பிறந்து இந்த பாட்டுகள் படிக்கணும் கொள்ளணும் அதுக்கான களங்கள் வாய்ப்புகள் கிடைக்குது இல்லை தானே?
ஓ ம்
நீங்கள் ஒரு ஒரு நேரத்தில் யோசிச்சிருக்கிறீங்களா எப்பயாச்சும் இருக்கா யோசிச்சிருக்கீங்களா யாழ்ப்பாணத்தில் இருந்திருந்தால் வேறு வேறு ஷோக்கள் படிச்சிருக்கலாம், பேண்டுகளில் படிச்சிருக்கலாம், வேறு வேறு ஆர்டிஸ்டோட பயணிச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தீங்களா?
ஓ நிறைய தரம் யோசிச்சிருக்கேன்.
யோசிச்சிருங்க. அம்மா யாழ்ப்பாணம்னு சொன்னால் ஏன் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்க கூடாது?
இங்கேயே நாங்கள் ஃபேமிலியர் அமைஞ்சிட்டோமே எல்லாருமே.
ம்,
அதனால ஸ்கூல் படிப்புகள்ன்றப்போ பார்க்கக்குள்ள அங்கே வர்றது என்ன.
அதான் நீங்கள் இங்கே. ம் ம் அம்மாக்காண்டி ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
ஆ
ஆ,
ஆராரிராரோ நான் இங்கு பாட, தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர் கண்ணிந்தன் மேலே பட்டாலும் உயிர் நோகத் துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
நல்லா இருக்கேன் அம்மா. அங்கே ரெண்டு அழுறா உதறியல என்ன அப்படியே? சரி, ஓகே, சூப்பராக இருக்குது. என்னெண்டா உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நானும் கன பேர் இன்டர்வியூ எடுத்து நான் கூடுதலான ஆட்கள் வந்து பாட்டுகளை வந்து பார்த்து போகணும் இல்லையோ அல்லது என்னத்துலையோ பார்த்து தான் படிக்கிறவே. நீங்கள் வந்து பார்க்காம படிக்கிறீங்களா, அது உண்மையாக ஒரு கட்டித்தனம் தான். சரியா? உடனே யோசிக்கிற மனசுக்கு யோசிக்கிறீங்களா அடுத்தடுத்த பாட்டு போன பார்த்தா படிக்க போகிறேன் அப்படியே இல்லை தானே? இப்போ என்னென்னு சொல்கிறேன், இப்போ எல்லாம் வந்து இது இப்போ உதாரணத்துக்கு ஒரு காம்படிஷனுக்கு போகிறதும் அது கூட பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்காம படிக்கிறத பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படியே என்ன?
ம். ஓ! ம்.
ஓகே.
ம்.
இலங்கையில் வந்து பெரிய பெரிய காம்படிஷன் இல்லை, அப்படி நடந்தாலும் ஒரு டிவி ஷோவிலையோ ஒரு பெரிய காம்படிஷன் நடந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் ரீச் ஆகிறது வந்து கொஞ்சம் குறைவு தானே இந்தியாவோட ஒப்படைக்க.
ம்.
பொதுவாக வந்து எல்லா டார்கெட்டும் எய்மும் வந்து என்னென்னு சொ என்னவா இருக்கும், இந்தியன் டிவியில் சரிகமப்பாவோ அல்லது சூப்பர் சிங்கர்லேயோ அதில் படிக்கணும்னு தான் ஆசைப்படுகிறேன் எல்லாரும்.
ஓ!
அப்படி உங்களுக்கு ஏதேனும் ஆசைகள் இருக்குதா?
எனக்கு வந்து இப்ப என்ன அம்பிஷன் இல்ல.
ஆசையே இல்லை தவம் அதன் அப்படி.
<laughs> என்ட லட்சியமே வந்து இந்த மியூசிக்ல பெரிய ஆள் ஆகணும்.
ம்
இப்ப நான் எல்லாருக்குமே இலங்கை மட்டும் இல்ல, உலகளாவிய ரீதியில வந்து நான் ஒரு சிங்கரா அறிமுகமாகணும்ன்றது வந்து என்ட சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை.
ம்
அதனால தான் வந்து நான் நிறைய மேடைய தேடி ஓடிக்கொண்டிருக்கேன். அதுக்கான மேடை வந்து எனக்கு இன்னும் கிடைக்கல.
ம்
நிறைய மேடைகள் கிடைச்சிருக்கு. ஆனா அதுக்கான பெரிய மேடைக்காண்டி எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
சரிகமபாக்கு போனேன்னா, ஆனா அதுல வந்து செலக்ட் ஆகல. அதோட கவலைப்பட்ட நான் பிறகு யோசிச்சேன், இல்ல இது எனக்கு முதல் அடியா இருக்கும்.
இங்கே யாழ்ப்பாணத்தில் நடந்த ஆடிஷனை தானே சொல்கிறீங்க?
யாழ்ப்பாண ஆடிஷனுக்கு வந்திருந்தேன் நான்.
ம்
வந்து பங்கு பெற்றிட்டு அதுல செலக்ட் ஆகல. பிறகு யோசிச்சேன் நான், பிறகு இது இது மட்டும் என் வாழ்க்கை இல்லை, நான் அதுக்கு மேலேயும் பயணிக்கணும்ன்றதுக்காக இப்படி ஒரு சரிகமப மேடையோ இல்லை சூப்பர் சிங்கர் மேடையோ கிடைச்சா ஓகே தான்.
ம்
ஆனா வந்து அவங்க வந்து என்னன்னு விளங்கல எனக்கு. நான் வந்து ஒரே ஸ்டேஜுக்கு இப்படி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா தட்டுப்படுறேன் எல்லாத்துலேயும்.
எ- என்ன எதிர்பார்க்குறாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா வெளியில வந்து இப்படிதானே சொல்லுவாங்க, டேலண்ட்டை பார்க்கலாங்க இல்லை அப்படி என்ன மாதிரி, இப்போ டிஆர்பி அப்படி பார்க்குறாங்கன்ன மாதிரி சொல்றாங்க.
ம் ம் ம்
அதனால நான் சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் எனக்கு ஒரு நாள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கிடைக்கும் தானே, இப்போ ஒரு ஸ்டேஜ் எனக்கு கிடைக்காமலா போயிருப்பேன்.
சரி வருமாண்டே. ம்
ஆனா இவ்வளவு முயற்சி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற பயன் கிடைக்கத்தானே வந்து.
ம் ம்
மேடைக்கு போய் இந்த விரக்தி ஆன டைம்ல வந்து நான் யோசிச்ச விஷயம் இதான். இப்ப ஒன்று வந்து நான் வந்து ஒரு பெரிய ஃபேமஸா இருக்கணும், அப்படி இல்லாட்டி நானா என்ன வளர்த்து கொள்ளணும். அப்ப அதுக்கு நான் எடுத்த வழிதான் வந்து இந்த சோசியல் மீடியா. அதனால நான் எல்லா பேஜ்லயும் வந்து அக்கௌண்ட் இருந்து என் சிங் டேலண்ட்டை வந்து நானாவே, இப்போ எனக்கு எவ்வளவு வசதி இல்லாட்டியும் அதுக்குரிய எனக்குரிய ஏற்பாடுகள் எதுவும் இல்லாட்டியும் வந்து நான் ஒரு ஃபோனை வச்சு நானாவே என்ன நானாவே இந்த மியூசிக் டேலண்டை வளர்த்து கொண்டேன் நான்.
ம்
அதனால தான் நான் இப்போ கொஞ்சம் ரீச் ஆகினேன் நான்.
ம்
ஆஹ் அதான்.
அவ்வளோ தானே?
உம்
ஓகே, நாங்கள் லெந்தா கதைச்சிட்டம் போலடாக்கு ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
உனது முகம் காண ஓடி வந்தேன், எனது குறை சொல் தேடி வந்தேன். உனது முகம் பார்த்து சொல்ல மறந்தேன், பின்பு உணர்ந்தேன் எந்தன் சுமை தாங்கினாய் முருகா. உனது குறை சொல் ஓடி வந்தேன், உள்ள மறந்தேனடா.
முடிஞ்சதா?
கொஞ்சம் பிழைகள் இருக்குந்தான்.
ஆ, அது என்ன புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. நான் ஒரு நாளும் கேட்கல.
ஆஹ் முருகண்ட பாட்டு.
இது என்ன முருகன்ட பாட்டு இங்கே செய்த பாட்டா இல்லை அது வந்து இந்தியா பாட்டா? இது
இது வந்து இந்தியான்னு தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ இங்கே ஒரு பாட்டு நான் கேட்டு படிக்கிறேன் அப்படியே.
மற்ற ரீசெண்டாகவும் நான் இப்போ ஒரு சாமி பாட்டு ஒன்று கவர் செஞ்சிருக்கேன், நடராஜான்ற ஒரு பாட்டு.
ஆ, என்ன பாட்டு அது? அது இதை வீடியோ பார்த்து கொண்டு உறவுகளை ஒன்று சொல்லணும். நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ண வலிக்கிற டைம் வந்து ஒரு அஞ்சு மணி இருக்குமே இருக்கும்.
ம்.
லைட்டிங் வந்து சரியான மாதிரி குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ நாங்கள் வந்து பெரிய லெந்தாக போகாமல் ஒரு ஷோர்ட்டாக தான் இந்த இன்டர்வியூவை முடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் இன்டர்வியூ முடிக்கிறதுக்கு இடையில ஒரு சில பாட்டுகளை படிப்போம். நீங்கள் இவ்வளோ நேரம் இடைக்கால பாட்டுகளை அன்னைக்கு படிச்ச நீங்கள் ஒரு புது பாட்டு அப்படியே ரீசெண்டாக வந்த பாட்டுகளை ஏதாச்சும் படிக்கிறீங்களா?
ம்.
ம்
முழிச்சு பார்க்கும்போது தோளில கிடக்கணும், நினைச்சு நெளிஞ்சதெல்லாம் தினம் தினம் நடக்கும். கிடைச்ச நேரம் எல்லாம் கட்டி கிட்ட இருக்கணும், அணைச்ச ஆசையெல்லாம் அடிக்கடி அழணும். சத்தமே இல்லாம முத்தத்தை விசாரிச்சுட்டா, சொப்பனத்தில் வெப்பத்தை தந்து சாச்சு போட்டுட்டா. ராசா இது என்ன புதுசா, வெக்காச்சி சிறுசா, கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா. விரல கொக்காதே கொக்காதே கொக்க கேட்காதே, அப்படி பார்க்காதே.
அப்படி மட்டும் பார்க்காதே, எதுவும் சொல்லாதே சொல்லாதே, சொல்லு சொல்லாதே, சுழட்டி செல்லாதே, சுழட்டி விட்டு செல்லாதே, பத்த வைக்கும் பார்வைக்கார பொறுத்திட வீரா, மனசே எங்களை சீரா, சிக்க வைக்கும் செய்கையெல்லாம் நிறுத்திட வீரா, மனசே எங்களை சீரா.
உண்மைக்கு நல்லா இருக்கு, கேட்க நல்லா இருக்கு. ஏன் நீங்கள் சிரிக்கிறீங்க? நான் நல்லா இருக்கு நல்லா இருக்கேன்டா யோசிக்கிறீங்களே, சும்மா சொல்கிறேன் அப்படியே.
ம். <laughs> இல்ல இல்ல, நீ எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு இன்னைக்குள்ள.
உண்மையாக படிச்சு நல்லா படித்தா நல்லான்னு தானே சொல்லலாம்.
ஆ சரி.
இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இருக்கீங்கன்னு தானே, உங்களை மாதிரி படிக்கணும்னு ஆசைப்படுற ஆட்கள், பொம்பளை பிள்ளையோ சரி ஆம்பளை பிள்ளையோ சரி, பாட்டு படிக்கிற ஆட்களோ அல்லது வந்து ஒவ்வொரு துறையில் சாதிக்கணும்னு ஆசைப்படுற ஆட்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம். என்ன சொல்றேன்னா, எப்பயும் வந்து உங்களோட பேஷன், அதாவது உங்களோட அம்பிஷன் வந்து ஒரு மியூசிக்கா இருந்தா எப்பயுமே அதை நீங்க விட்டுறாதீங்க, அதோடயே போங்க. அதோட வந்து இப்ப நீங்க வளர்ந்துட்டா கூடி அந்த வளர்ந்துட்டேன்னு ஒரு திமிர் வந்து உங்களுக்கு எப்பயுமே வரக்கூடாது. இப்ப நீங்க எந்த பெரிய ஸ்டேஜ் போனாலுமே உங்களுக்குள்ள அந்த ஒரு ஆணவம் வந்துட்டுன்னா உங்களைய முற்றா அழிச்சு உங்களை எல்லாம் பண்ணிரும். ஏன்னா அந்த அந்த ஒரு ஆணவம் தான் வந்து சிங்க ஒரு கலைஞன்ட வந்து ஒரு ஒரு தடை மாதிரி. இப்ப நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல இருந்தாலும் நீங்க மதிக்க ஒரு ஆளை மதிக்கலாட்டி, உங்களுக்கு வயசு குறைஞ்சாலோ வயசு பெரியாக்களோ உங்களுக்கு வந்து நீங்க மதிச்சு நீங்க சிங்கரா இருந்தாலும் அவங்க எவ்வளவு பெரிய கீழே இல்ல கீழே இருந்தாலும் நீங்க எப்பயும் அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். எந்த ஸ்டேஜ் போனாலும் நீங்க வளர்ந்து வந்த விதத்தை வந்து மறந்துடக்கூடாது. அதுதான் சொல்றேன்.
சொன்னது விளங்கினா தானே, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளணும். இப்போ ஒவ்வொரு துறையில் சாதிக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து பேரண்ட்ஸ் ஆகல் கணவர் பார்ப்பீங்கள், அல்லது வந்து அம்மா அப்பா, பேரண்ட்ஸ் என்ன அம்மா அப்பா தானே, வேறு உங்களோட மாமா மாமாண்ட பிள்ளை மருமகள் அப்படி இப்படின்னு கன பேர் எல்லாமே இருக்கணும் வேறு முறை உறவு முறையில். அப்படியான ஆட்கள் வந்து படிப்போடு சேர்ந்து தான் இந்த துறைகளில் வந்து விடணும் பிள்ளைகளை.
ம்.
முற்றுமுழுதாக வந்து ஒரு பிள்ளை பாட்டு படிக்க போகுதுன்னு சொல்லி ஆசைப்படுதுன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் படிப்பை விட்டு ஃபுல்லாகவே பாட்டில் விட்டீங்கன்னு சொன்னால் அந்த பாட்டுகள் வந்து நிரந்தரமான ஒன்று இல்லை.
ம்.
என்ன தங்கச்சி, ஒரு ஒரு லெவலில் அதிர்ஷ்டம் இருந்தால் தான் ஒரு கொண்டே டொப்பில் கொண்டே விட்டு ஒரு பேர் புகழை உண்டாக்கும்.
ஓ. ம்.
மற்றும்படி வந்து அதில் வந்து என்னை பொறுத்தவரையில் அதால் வந்து சாதிக்க பெருசாக சாதிக்க இயலாது. ஆனால் வந்து ரெண்டையும் ஈக்குவலாக பார்த்து போவீங்களா இருந்தால் ஒன்றில் இசைத்துறையில் வந்து முயற்சி செஞ்சு கனதூரம் போயும் வந்து சில நேரம் சரி அந்த இடத்தை எட்டு எட்டா முடியாட்டிக்கும் படிப்பில் வந்து நாங்கள் ஒரு நல்ல ஜோப்பையோ என்னது என்னத்துக்கோ போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். ம். டொப்புல இருந்தா.
ஸோ அதால் வந்து ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணி ரெண்டையும் உண்டா ஈக்குவலாக பார்த்து நீங்கள் பழகணும் பின்பற்றணுமன்றது நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன்.
ம். ம்.
மற்றது வந்து ஒரு வேறு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
சில காலமாய் நான் சிறை வாழ்கிறேன், உன்னை பார்த்ததால் தான் உயிர் வாழ்கிறேன். தூக்கம் விழிக்கிறேன், பூக்கள் பறிக்கிறேன். சில பூக்கள் தானே மலர்கின்றது, பல பூக்கள் ஏனோ உதிர்கின்றது. பதில் என்ன கூற பூவும் நானும் வேறு ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன். உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே புன்னகை மன்னன், ஒன்றானே நானே. பண்பாடும் பாடகன் நீ, உன்றாகம் நானே.
நான் வந்து உங்களை கண்டெக்ட் பண்ணி அந்த இன்டர்வியூ ஒன்று செய்யணும்னு சொல்லி எப்போ சொன்னான், கனகாலமாச்சுன்னு சொல்லி சொல்லி ஒரு தடங்கள் வந்து வந்து கொண்டு நீங்களும் ஒரு கட்டத்தில் யோசிச்சிட்டீங்களே, என்ன இவ சும்மா கேட்பினம் எடுக்க மாட்டினோம், அங்கே இருந்தோம் இங்கே வந்து அவங்களை எடுப்பினமாண்டெல்லாம் யோசனைங்கள் இல்லை.
ஓ. ம்.
இன்றைக்கு அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு தானே.
ஓ.
சரி, ஓகே. மற்றது இந்த வீடியோ நாங்கள் பப்ளிஷ் பண்ணினோம் இன்னைக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு வா வாய்ப்புகள் வரும் அப்படின்ட்டு நீங்கள் அதை மட்டும் எதிர்கொ யோசிக்கக்கூடாது.
ம். ம்.
நீங்களும் ஒரு சைட்டால் வந்து அந்த இசைத்துறையில் அடுத்தடுத்த படிகளை தாண்டறதுக்காண்டி வேறு வேறு தொடர்புகளை ஏற்படுத்தி அதில் போகிற வழியை பார்க்கணும்.
ம்.
அதுக்காண்டி வந்தோமா நான் இதுக்கண்டு இல்லை, ஃபுல்லாகவே நீங்கள் இசை அந்த மியூசிக்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்கள் ஸ்டடியையும் படி பார்த்து கொண்டு இதே ஒரு சைட்டாக வச்சு கொண்டு இருங்கோ.
ஓ.
மற்றது வந்து நாங்கள் அந்த இன்டர்வியூ எல்லாம் கேட்டு நீங்கள் ஓகே சொல்லி இந்த இன்டர்வியூ தர வந்ததுக்கு முதல் நன்றி. சரியா?
ம்.
சரியா? ஓகே ஓகே உறவுகளை, இந்த காணொலியில் வந்து அபிலாஷினி வந்து பாடின பாட்டுக்கள் மற்ற நான் கேட்ட கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்லுவான்றது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏதாச்சும் குறநிறைகள் இருக்கா? இல்லை தானே?
ம். எங்களுக்காக இவ்வளவு தூரம் இருந்து வந்து இ-, இன்டர்வியூ எல்லாம் வச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ம் ம் சரி. ஏண்டா நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக கேட்டு நான் மற்றது சில சில தடங்கள் வந்ததால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு இன்றைக்கு ஒரு மாதிரி அதை எடுத்து எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மற்றது வந்து இந்த பிள்ளை வந்து பாடுறது சரி பிள்ளைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த காணொலி வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. மற்றது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பாட்டை வந்து லைக் பண்ணி, இந்த இன்டர்வியூ வந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. ஷேர் பண்ணுறதால என்ன பிரயோசனம்னு சொன்னால், இப்போ இந்த பிள்ளைய மாதிரி ஒவ்வொரு இன்டர்வியூவிலும் போட நீங்கள் ஷேர் பண்ணுவீங்களா இருந்தால், நல்லா இருந்தால் இந்த பிள்ளைகள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகக்கூடியது சந்தர்ப்பமாக இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து நாலு பேர் ஷேர் பண்ண பண்ணுறதால வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவை வந்து அந்த இந்திய சேனலில் பெரிய பெரிய சேனலில் பாடுறதுக்கு அந்த ஊடகங்கள் வந்து கன பேர் ஷேர் பண்ணிக்க வியூவர்ஸ் கூட வரும். அப்படி வரைக்க அந்த பிள்ளைகளை வந்து தாங்கள் நல்ல உண்மையாக நல்ல டேலண்டான பிள்ளைகள்னு சொன்னால் அந்த ஊடகங்கள் தாங்களாகவே முன் வந்து இந்த பிள்ளைகளை வந்து கூப்பிடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. உடனே நீங்கள் யோசிக்கிறதில், நீங்கள் பார்க்குற உறவுகளும் யோசிக்கிறதில் வியூவர்ஸ் கூட வந்தால் உங்களுக்கு ஒரு இன்கம் பெருந்தானே, அதுக்காண்டி நீங்கள் சொல்கிறீங்கன்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி இல்லை, அதுவும் ஒரு காரணம் தான். ஆனால் அந்தளவுக்கு நான் அந்தளவு யோசித்து சொல்லல. இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்குமன்றது தான் சொல்ல வரேன். ஓகே உறவுகளை இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்வோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மயு. நன்றி, நன்றி தங்கச்சி.
நன்றி அண்ணா.